கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் 49ஆம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். யாக்கோபின் சேஷ்ட புத்திரன் யார்? ரூபன் யாக்கோபின் சேஷ்ட புத்திரன். யாருடைய பட்டயங்கள் கொடுமையின் கருவிகள் என்று யாக்கோபு கூறினார்? சிமியோனும் லேவியும் ஏக சகோதரர், அவர்களுடைய பட்டயங்கள் கொடுமையின் கருவிகள் என்றார். தண்ணீரைப் போல் தளம்பினவன் யார் என்று யாக்கோபு கூறினார்? யாக்கோபின் குமாரனாகிய ரூபன். யாருடைய கண்கள் திராட்சை ரசத்தினால் சிவப்பாயும் பற்கள் பாலினால் வெண்மையாயும் இருக்கும் என்று யாக்கோபு கூறினார்? யாக்கோபின் குமாரனாகிய யூதா. சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யாரை விட்டு நீங்குவது இல்லை என்று யாக்கோபு கூறினார். சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவது இல்லை என்றார். கடற்கரை அருகே குடியிருந்து கப்பல் துறைமுகமாய் இருப்பது யார் என்று யாக்கோபு கூறினார். யாக்கோபின் குமாரனாகிய செபுலோன். இரண்டு பொதியின் நடுவே படுத்துக் கொண்டிருக்கிற பலத்த கழுதை யார் என்று யாக்கோபு கூறினார். யாக்கோபின் குமாரனாகிய இசக்கார். வழியில் இருக்கிற சர்ப்பத்தைப் போலவும் பாதையில் இருக்கிற விரியனைப் போலவும் இருப்பது யார் என்று யாக்கோபு கூறினார்.
யாக்கோபின் குமாரனாகிய தான். யார் மேல் இராணுவ கூட்டம் பாய்ந்து விழும் என்று யாக்கோபு கூறினார்? அவர் குமாரனாகிய காத் என்பவன் மேல். ராஜாக்களுக்கு வேண்டிய ருசி வர்க்கங்களை தருவது யார் என்று யாக்கோபு கூறினார். ஆசேருடைய ஆகாரம் கொழுமையாயிருக்கும், ராஜாக்களுக்கு வேண்டிய ருசி வர்க்கங்களை அவன் தருவான் என்றார். இன்பமான வசனங்களை வசனிப்பது யார் என்று யாக்கோபு கூறினார். நப்தலி விடுதலை பெற்ற பெண்மான் இன்பமான வசனங்களை வசனிப்பான் என்றார். யார் கனிதரும் செடி, அவன் கொடிகள் சுவரின் மேல் படரும் என்று யாக்கோபு கூறினார். அவர் குமாரனான யோசேப்பு. பீறுகிற ஓநாய் யார் என்று யாக்கோபு கூறினார். யாக்கோபின் குமாரனாகிய பெஞ்சமீன். கடைசி நாட்களில் நேரிடும் காரியங்களை யாக்கோபின் குமாரர்களுக்கு கூறியது யார்? அவர்கள் தகப்பனாகிய யாக்கோபு. ஏத்தியனான எப்ரோனின் நிலத்திலுள்ள குகையிலே யார் அடக்கம் பண்ணப்பட்டார்கள்? அங்கே ஆபிரகாம் அவர் மனைவி சாராள், ஈசாக்கு அவர் மனைவி ரெபேக்காள், அத்துடன் லேயாளையும் அங்கே அடக்கம் பண்ணினார்கள்.
மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.